Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பதிவு. ரொம்ப அழகான ஒரு தாமரைப்பூ தாமரைப்பூ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் பவுல் ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து Lakshmi தாயார் அமர்த்தி வைக்கிறதுக்காக அப்படியே நான் வந்து பூஜை செஞ்சு இன்றைக்கி வீடியோஸ் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அவ்வளோ அழகாக ரொம்ப பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாக ஒரு தாமரைப்பூ மாதிரியே இருக்கக்கூடிய இந்த கிளாஸ் பவுலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அழகான சிரிச்ச முகமாக இருக்கக்கூடிய Lakshmi அம்பாளை இன்றைக்கி வந்து அமர்த்தி வச்சு பூஜை செஞ்சேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இது நான் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு அதெல்லாம் நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ஓகே, வீடியோக்குள்ளே போவோம். இது நான் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக வந்து பார்சல் பண்ணியிருந்தாங்க. இந்த கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெயிட்டுங்க, நல்லாவே வெயிட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக தாமரை இதழ் மாதிரி, நல்ல தாமரைப்பூ அழகாக விரிஞ்சது மாதிரி. நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளை வந்து அமர்த்தி வைக்கலாம். இதில் நீங்கள் வந்து அன்னபூர் கிச்சன்லாம் வந்து அன்னபூர்ணி தாயாரை வச்சு வழிபாடு செய்வோம் இல்லையா, அங்கே கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அதில் வந்து அந்த பவுலுக்குள்ளே பச்சரிசியை நிரப்பி அதில் வந்து அம்பாளை அமர்த்தி வச்சுக்கலாம். சின்ன சிலையாக வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நானாக கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சிலையாக வச்சுருக்கேன். பெரிய சிலை இதில் வைக்க முடியாது. சின்னதாக இருக்கக்கூடிய Lakshmi சிலை, அன்னபூர்ணி சிலை இதெல்லாமே இதில் அழகாக வைக்கலாம். இது வந்து லைட்டு ஹேண்டிலாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் வந்து தீபம் வைக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நடுவில் ஒரு மண் அகல் அகல் விளக்கு வச்சு தீபமும் ஏற்றிக்கலாம். ரொம்ப வெயிட்டுங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதோட ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் வந்து Lakshmi அம்பால காயின் நிறைய ஒரு மண் மண் ஒரு தட்டை மாதிரி இருக்கும்ல, மண் உருளி, அதில் தான் நான் வந்து நிறைய காயின் போட்டு அம்பாளை வந்து அது மேலே வந்து அமர்த்தி வச்சுருந்தேன். சரி, இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது, கரெக்டாக அந்த சிலைக்கு தகுந்த மாதிரியே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதை நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா தான். ரொம்ப கம்மியான ரேட்டு. ஆனால் பூஜை அறையில் வைக்கிறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம ஹாலில் வைக்கிறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் நம்மளுடைய விநாயகர்லாம் வச்சுருக்கேன் இல்லையா ஹாலில், அவங்களுக்கு முன்னாடி வச்சு இதில் வந்து ஒரு தீபம் வச்சாலும் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ நான் இதில் வந்து அம்பாளை அமர்த்தி இன்றைக்கி வந்து பூஜை செய்ய போகிறேன். இது வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே வந்து பிரிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு தண்ணியில் ஒரு கழுவு கழுவிட்டு எடுத்தாந்து வச்சாச்சு. இப்போ அது நிறைய அந்த பவுல் நடுவில் வந்து அந்த குழி இருக்கும் இல்லையா, அதில் ஃபுல்லாக நான் வந்து காயின் உள்ளே போட்டு வச்சுக்கிறேன். இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய Lakshmi தாயாரை காயினில் அமர்த்தி வைங்க. நம்மளுக்கு வந்து பண கஷ்டங்கிறதே இருக்கவே இருக்காது. நிறைய ஒரு ரூபா காயின்லாம் இருந்தது அப்படின்னா பூஜை அறையில் நீங்கள் சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு அதை நல்ல ஒரு தட்டுலையோ இல்லை இது மாதிரி ஒரு பவுல்லையோ பரப்பி அது மேலே அம்பாளுடைய சிலையோ இல்லை படமோ இருந்தது அப்படின்னா அது மேலே அமர்த்தி வைங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அழகான சிரிச்ச முகமாக இருக்கக்கூடிய அம்பாளை தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்தாந்து இப்போ அந்த காயின் மேலே அப்படியே நான் வந்து அமர்த்தி வைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நான் கீழே வந்து இந்த கிளாஸ் டேபிள் போட்டிருக்கேன். அதனால் கிளாஸுக்கும் கிளாஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மேட்சாக தெரிகிற மாதிரி இருக்குது. இதே இது நல்லா உட்டுலெல்லாம் வச்சு இந்த பூஜை பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ அம்பாளுக்கு பக்கத்தில் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சாச்சு. இந்த தீபமுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதுவுமே நான் வந்து உங்களுக்கு வீடியோவே நான் வந்து ஃபுல் வீடியோவாக கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அதில் ரேட்டு எல்லாமே சொல்லியிருப்பேன், கோட் நம்பர் எல்லாம் கொடுத்துருப்பேன். இது வந்து ப்ராசாலான ஒரு விளக்கு, அப்படியே வந்து இலை மாதிரியே இருக்கும். நல்லா ரெண்டும் அழகாக இருக்கும். விலை கம்மியான ஒரு விலை, விலை கம்மியாக வாங்கின இந்த விளக்கெல்லாமே. இதெல்லாம் நம்மளுடைய கிச்சனுக்கு வாங்கின இந்த விளக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த அம்பாளுக்கு முன்னாடி ஏற்றுறதுக்கு அழகாக இருக்குது. அதனால் இப்போ அம்பாளுக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றிடுறது எப்போ பூஜை பண்ணினாலும் சரி. இப்போ அம்பாளுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு நான் வந்து அலங்காரம் செஞ்சுக்கிறேன். இந்த Lakshmi தாயாருடைய சிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இவங்களும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இதே அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் பெருமானுடைய சிலையும் நல்ல ப்ராஸ், ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஆனால் முக அமைப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சிரித்த முகமாக இருக்கும். இதோட வீடியோவுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். இப்போது ஒரு தாமரை எதழ் எடுத்துக்கிட்டேன். அந்த எதழை அம்பாளுக்கு முன்னாடி வச்சு அந்த தாமரை எதழ் நிறைய நான் வந்து காசு போட்டு வச்சுக்கிறேன். வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு பூஜை பண்ணுறதுக்காக இன்றைக்கி தாமரை வாங்கிட்டு வந்திருந்தேன். தாமரை பூ, ஏன்னா மழை பெஞ்சதுன்னா போக முடியாது அப்படின்ட்டு சரி கடைக்கு போகிறப்பவே வாங்கிட்டு வந்துடலான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு எதழ் எடுத்து தான் அம்பாளுக்கு முன்னாடி வச்சு இன்றைக்கி அழகாக பூஜை பண்ணினேன்.
இப்போ அம்பாளை அந்த காயின் காயின் மேலே அமர்த்தி அழகாக மஞ்சள் குங்குமம் அவங்களுக்கு வச்சு அலங்காரம் செஞ்சுட்டு ஒரே ஒரு ஜுவல் எடுத்து அம்பாளுக்கு அழகாக போட்டு விட்டுட்டேன். நெய்வேத்தியமாக ஒரு ஆப்பிளும் பக்கத்தில் பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியும் அம்பாளுக்கு வச்சாச்சு. இப்போ அழகாக பூ வச்சு அலங்காரம் செஞ்சுக்கிறேன். இப்போ ஃபுல்லாக அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டுறேன். அதுக்கப்புறம் பத்தியும் காட்டி விட்டுக்கிறேன். அப்படியே அந்த தாமரை பவுலில், அதுவும் கண்ணாடி பவுலில் காயினை போட்டு அம்பாளை அமர்த்தி வச்சு இது மாதிரி நம்ம பூஜை பண் பூஜை பண்ணும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்பாள். நான் யாரையுமே இதை வாங்குங்க அப்போ தான் வந்து நாம் நல்லா இருப்போம் அப்படின்னா நான் யாரையும் கட்டாயப்படுத்தவே கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அதை செய்யுங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை செய்யாதீங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வீடியோஸில் காட்டுறேன் அப்படின்னா, நான் இப்போ பூஜை பண்ணி ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை கேட்பீங்க, அக்கா இது ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்கினீங்க, லிங்க் கொடுங்க, கோட் நம்பர் கொடுங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அதுக்காகவே நான் வாங்கக்கூடிய சின்ன சின்னதாக கம்மியான ரேட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்களை உங்களுக்கு நான் வந்து அதை வீடியோஸாக கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் கொடுக்குறேன். அதுக்காக நான் வீடியோவில் காட்டுறேன், இதை நீங்கள் வாங்குங்க, இதை வா இதை வாங்கி நீங்கள் இதில் காயினை போட்டு அம்பாளை அமர்த்தினா தான் அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து பண கஷ்டம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை வந்து கரெக்டாக கொண்டு போவாங்க அப்படியெல்லாம் நான் வந்து சொல்லலை. என்ன இருக்குதோ நம்ம வீட்டில் அதை வச்சு மனநிறைவாக பூஜை பண்ணாவே எல்லா தெய்வங்களும் ஏற்றுக்குவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழலாம். எனக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் வந்து எனக்கு தேவையான பொருட்களை வாங்கி நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுறேன். என்னோடய வீடெல்லாம் வந்து அலங்காரம் செஞ்சுக்கிறேன். இப்போ அம்பாளுக்கு அழகாக கற்பூர ஆரத்தியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு தீப ஒளியில் அப்படியே அம்பாளை வந்து காட்டுறேன் பாருங்கள். லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தீப ஒளியில் அம்பாளுடைய முகம் முகத்தை பார்க்குறப்போ அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அப்படியே தீப ஒளியில் அம்பாளுடைய முகம், அந்த சிரித்த முகம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு கோவிலில் நம்ம ஒரு சிலையை பார்த்தா எப்படி நம்ம கண்ணுக்கு தோணுமோ அதே போல தான் என் கண்ணுக்கு ஒவ்வொரு பூஜையும் நான் செய்யும்போது அந்த தெய்வத்தினுடைய அந்த முகம் வந்து அவ்வளோ பிரகாசமாக ரொம்ப ஒரு உயிரோட்டமாக இருப்பாங்க.
இப்போ தீப ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு அப்படியே அம்பாள்கிட்ட மனமுருகி கையேந்தி நான் வந்து என்னுடைய வேண்டுதலை நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் மனதார வேண்டிக்கோங்க. எல்லார் வீட்லேயும் எல்லா கஷ்டங்களும் நீங்கி எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வேண்டிக்கிறேன். இந்த கிளாஸ் தாமரை பவுலோட லிங்க்கு கோடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்ட்ரு பண்ணி வாங்கிக்கோங்க. நம்பர் மட்டுமே போடாதீங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த எஸ்ஸை சேர்த்து நீங்கள் டைப் பண்ணி தான் போடணும். அப்போ தான் அது வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துடணும்னு சொல்லிட்டு நானும் அம்பாளுக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிறேன். இப்போ எண்பத்தி ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் நாம் வந்திருக்கிறோம். இந்த ஒரு மாதத்துக்குள்ள பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம வரணும். கண்டிப்பாக ரீச் ஆவோமா அப்படிங்கிறது ஒரு மிராக்கிள் தான். ஆச்சு அப்படின்னா அது உங்களுடைய கையிலையும் இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலையும் தான் அது நடக்கும். கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நான் மனதார நம்புகிறேன். நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது. நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நடக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.